தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் சமூகத்திற்கு நன்மை செய்வதாக கூறிக்கொண்டு தமிழக அரசு கொண்டு வந்துள்ள அரசாணை எண் இருநூற்று நாற்பத்து மூன்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு, குறிப்பாக ஆசிரியைகளுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பறித்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக ஆசிரியர்கள் போராடி வரும் நிலையில் அவர்களிடம் இருக்கும் உரிமைகளையும் அரசு பறிப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணிநிலைப்பு செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் பல ஆண்டுகளாக போராடி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களின் கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்காத தமிழக அரசு இப்போது அரசாணை இருநூற்று நாற்பத்து மூன்று என்ற பெயரில் அவர்களின் மீது பேரிடியை இறக்கியுள்ளது. கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறப்பிக்கப்பட்ட இந்த அரசாணையின்படி தொடக்க கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர்கள், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பதவி உயர்வு பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் ஆகியோரின் பதவி உயர்வு பாதிக்கப்படுகிறது. அரசாணை இருநூற்று நாற்பத்து மூன்றின் மூலம் ஒன்றிய அளவிலான முன்னுரிமை பறிக்கப்பட்டு மாநில முன்னுரிமை திணிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் சொந்த ஒன்றியத்தில் பணியாற்றியவர்கள் தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டத்திற்கும் சென்று பணியாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தொடக்கப் பள்ளிகளை பொறுத்தவரை அறுபது விழுக்காடு பெண்கள்தான் பணியாற்றுகின்றனர். கணவர் பணி செய்யும் இடம், குழந்தைகளின் கல்வி, குடும்பச் சூழல், சொந்த ஊரில் பணி செய்வதில் உள்ள வசதி உள்ளிட்ட காரணங்களால் பெண்கள் சொந்த ஒன்றியத்தில் பணி செய்வதையே விரும்புவார்கள். வெளிமாவட்டத்திற்கு சென்று பணியாற்ற விரும்ப மாட்டார்கள். அதனால் அவர்கள் பதவி உயர்வு வழங்கப்பட்டாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையை உருவாக்கும். அதனால் இடைநிலை ஆசிரியையாக பணியில் சேர்ந்த ஒருவர் ஓய்வு பெறும்போது அதே நிலையிலேயே ஓய்வு பெற வேண்டிய நிலை ஏற்படும். இது சமூக அநீதி. இருநூற்று நாற்பத்து மூன்றாம் அரசாணையின்படி இருபது ஆண்டுகளாக இருந்த பதவி உயர்வு நடைமுறை மாற்றப்பட்டுள்ளது. நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பணிக்கான பதவி உயர்வுக்கு பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் சம வாய்ப்பு வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இருநூற்று நாற்பத்தி மூன்றாம் அரசாணையின்படி பட்டதாரி ஆசிரியராக பணியில் சேர்ந்த அல்லது பதவி உயர்வு பெற்ற நாள்தான் தகுதி காணும் நாளாக கணக்கில் கொள்ளப்படும். அதன்படி பட்டதாரி ஆசிரியராக ஏழாண்டுகள் பணியாற்றியவருக்கும் பத்தாண்டுகள் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராகவும் அதன்பின் ஆறாண்டுகள் பட்டதாரி ஆசிரியராகவும் பணியாற்றியவருக்கும் இடையே போட்டி ஏற்பட்டால் மொத்தம் பதினாறு ஆண்டுகள் பணியாற்றியவரை ஒதுக்கிவிட்டு ஏழு ஆண்டுகள் பணியாற்றியவருக்குத்தான் பதவி உயர்வு வழங்கப்படும். இது என்ன நியாயம்? தமிழக அரசின் இந்த புதிய ஆணை பட்டதாரி ஆசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை உறுதி செய்யும் என்பதில் ஐயமில்லை. இதனால் அதிகபட்சமாக ஐந்தாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் மட்டும்தான் பயனடைவர். ஆனால் இந்த அரசாணையால் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவர். இது குறித்த எந்த புரிதலும் இல்லாமல் இது ஒரு சிறப்பான அரசாணை என்று தமிழக அரசு பரப்புரை செய்து வருகிறது.
ஆசிரியர்களின் பிரச்சனைகள் என்னவென்று கூட தமிழக அரசுக்கும் பள்ளிக் கல்வி அமைச்சருக்கும் தெரியவில்லை என்பதையே இருநூற்று நாற்பத்தி மூன்றாம் அரசாணை பிறப்பிக்கப்பட்டது காட்டுகிறது. தமிழ்நாட்டில் ஆசிரியர்களின் பதவி உயர்வு, ஊதிய விகிதம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் கடுமையான முரண்பாடுகளும் பாகுபாடுகளும் நிலவி வருகின்றன. அவற்றை களைய வேண்டும் என்பதற்காகத்தான் அரசு ஊழியர் அமைப்புகளும் ஆசிரியர் சங்கங்களும் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. அதை கூட புரிந்து கொள்ளாமல் ஆசிரியர்களின் உரிமைகளை பறிக்கும் வகையிலான அரசாணையை பிறப்பிப்பது அவர்களுக்கு செய்யும் துரோகமாகும். இதை தமிழக அரசு உணர்ந்து கொண்டு துரோகத்தை களையும் வகையில் இருநூற்று நாற்பத்தி மூன்றாம் அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.